தொடர்ச்சியாக சினிமா இண்டஸ்ட்ரியில் Divorce நடந்துகிட்டு இருக்குது. இப்போது AR Rahman saira banu அவர்களுக்கு Divorce பண்ணுறதா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமாக அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. சாய்ரா பானு அவர்களுக்கும் AR Rahman அவர்களுக்கும் ஒரே வழக்கறிஞர் தான். தன்னுடைய வழக்கறிஞர் மூலமா விவாகரத்தை தெரியப்படுத்தியிருக்காங்க. திருமணமாகி பல வருடங்களுக்கு பிறகு திருமதி சாய்ரா தன்னுடைய கணவர் ஏ ஆர் ரஹ்மானை பிரிந்து செல்லும் கடினமான முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஒருவரை ஒருவர் ஆழமா நேசிச்ச போதிலும் அவர்களுக்கிடையே பல உணர்ச்சி போராட்டங்கள்லாம் நிகழ்ந்திருக்குது. அந்த பதட்டமோ சிரமமோ அவர்களுக்கிடையே தீர்க்க முடியாத இடைவெளியையும் உருவாக்கி இருக்குது. இந்த இடைவெளியை ரெண்டு பேராலும் சரி செய்ய முடியாது. வாழ்வில் ஏற்பட்ட வலி மற்றும் வேதனையால் தான் இந்த முடிவை எடுத்ததா சாய்ரா கூறியிருக்கிறாங்க. ஆழமான யோசனைக்கு பிறகு பிரிவது அப்படின்ற கடினமான முடிவை எடுத்துள்ளதுனால இந்த சவாலான தருணத்துல எங்களுடைய தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மக்கள் மதிப்பளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஒரு அறிக்கை மூலயமா தன்னுடைய இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்வை முறித்து கொள்வதா சாய்ரா பானு குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு AR Rahman அவர்களுடைய தரப்புல இருந்து முப்பது ஆண்டுகளை கடப்போம் அப்படின்னு நம்பியிருந்தேன். ஆனா வாழ்க்கையில அத்தனையுமே எதிர்பாராத முடிவுகளாக தான் இருக்குது. உடஞ்சு போன இதயத்தோட கணத்தால கடவுளுடைய அரியாசனமே தடுமாறும். இந்த உடஞ்சு போன இதயங்கள் ஒன்னா சேரலைனாலும் அதுக்கான அர்த்தத்தை தேடுறோம். இந்த கடினமான வாழ்க்கை சூழல்ல எங்களுடைய தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு AR Rahman கூறியிருக்கிறாங்க. AR Rahman சாய்ரா அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல கல்யாணம் முடிஞ்சது. இவர்களுக்கு அழகான மூன்று குழந்தைங்களும் இருக்கிறாங்க. அவங்களும் தன்னுடைய சோசியல் மீடியால எங்களுடைய தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பு அளிக்குமாறு கேட்டுக்கிறோம், புரிந்து கொண்டதற்கு நன்றி அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. ஒரு பிரபலமான ஷோல AR Rahman அண்ட் சாய்ரா அவர்கள் கலந்து கொண்டாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சியில தன்னுடைய கணவரை பத்தி ரொம்பவே மகிழ்ச்சியா சில விஷயங்களை தெரிவிச்சிருந்தாங்க. என்னுடைய கணவர் நல்ல ஒரு கணவராகவும் இருக்கிறாங்க, நல்ல ஒரு அப்பாவாகவும் இருந்திருக்கிறாங்க, தன்னுடைய அம்மாவுக்கு நல்ல பையனும் கூட. அவருடைய வாய்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு ஏஆர் ரஹ்மானும் என்னுடைய ஒய்ஃப் ரொம்பவே சப்போர்ட்டிவான ஒரு பர்சன்னு அவங்களுடைய ஒய்ஃப் பற்றி சொல்லியிருந்தாங்க. இப்படி சந்தோஷமா இருந்த இவங்களுடைய வாழ்க்கையில அப்படி என்ன பிரச்சனையா இருக்கும், எதனால இவங்க இந்த ஒரு முடிவு எடுத்தாங்க? இந்த ஒரு நியூஸ் ஃபேன்ஸுடைய மத்தியில ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது.